நாளைக்கு பட்டாபிஷேகம் என்று அறிவிக்கப்படுகிறது. ஆனால் தாய் கைகையை கூப்பிட்டு ஆழிசூழ் உலகலாம் பரதனையாளனை போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி 7-2 ஆண்டின் எல்லை வா என்று ஏம்பினன் அரசன் என்றால்னு அடுத்த வினாடியே சட்டம் மாறுது. நீ 14 வருஷம் காட்டுக்கு போகணும் தவ வேஷத்துல. இந்த ஆட்சியை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற போது ராமன் அதை மகிழ்ந்து ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. உனக்கு ஆட்சி இல்லை, காட்டில் தான் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிற போது அவன் மனம் மாறவும் இல்லை. அன்று அலர்ந்த செந்தாமரையனை வென்றதம்மான்னு கம்பன் எழுதினான். எவ்வளவு பெரிய பக்குவம்! இந்த பக்குவம் நமக்கு வரணும் சார். பக்குவம் வந்தாதான், பக்குவம் உள்ளவர்களால் தான் வார்த்தைகளை கூட பக்குவமாக சொல்ல முடியும். நம்ம அவமான சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவமானமே பேசிட்டாங்களே பேசிட்டாங்களே பேசிட்டாங்களேன்னு வருத்தப்படுறோம். நிறைய பேர் சில வார்த்தைகளை உள்வாங்கி வச்சுக்கிட்டு நன்றல்லது அன்றே மற, அதானே சொல்லுது. நல்லதை வச்சுக்கோ, கெட்டதை ஏதோ மறந்துரு.